வர காணும்.
அமருக்கு சென்ற நாளை வர காணும், இன்னும் வர காணும், இன்னும் வர காணும்.
கோவிந்தா நாராயணா. சுவாமி
தேவியை நான் காண வந்தேன் ஆவலால் கண்மணி.
தேவியை நான் காண வந்தேன் ஆவலாலின் கண்மணி.
தேவியை நான் காண வந்தேன் ஆவலால் கண்மணி. ஆவியே சல் தேவி,
ஆவியே தேவியே
ஆவியே சல் தேவியே, தேவியே உன்னை காண வந்தேன் ஆவலால் கண்மணி.
கண்மணி.
சுவாமி சுவாமி, ஆமா, போன காரியம் என்னாச்சு சுவாமி?
உமா,
அவனை அழைத்து விட்டிருக்கலாம். அவனை
வெற்றியோடு தான் வரலாம் என்று அண்ணமலை அடுக்கு சென்றேன். என்னோடு சமரசத்தை செய்ய முடியாமல், நான் அடித்த அடி உதை தாங்க முடியாமல் இந்த உலகத்து எங்கேயோ சென்று மறைந்து விட்டான். அண்ணமலைத்தான் தேடிக்கொண்டு வருகிறேன்.
அப்படியா சுவாமி?
அவனை கொல்லவே இல்லை.
அவனை நீங்க கொல்லவில்லையா சுவாமி?
இன்னும் கொல்லவில்லை.
நான் எவ்வளவு ஒரு ஆர்வத்தோடு இருந்தேன் தெரியுமா? அவனை கொன்றுவிட்டு தான் வருவீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் தெரியுமா சுவாமி?
அப்படியா?
எப்படி இருந்தாலும் அவனை நீங்கள் கொல்லதான் வேண்டும். நீங்கள் கொன்றால்தான் என் மனம் குளிரும் சுவாமி.
சரி சரி பூமா, உன் துயரை தீர்க்கிட்டேன். இந்த உலகத்தில் அவன் எங்கிருந்தால் என் கண் இமையினால் தப்பவே முடியாது.
அப்படியா?
எப்படி என்றால், இந்த உலகத்தில் இருக்கின்ற இந்த ஆண்டவன் நாம் எங்கிருக்கிறோம் தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே உலகத்தில் மானிட ஜென்மங்களாகப்பட்டவர் இந்த மானிடர்கள்.
எப்படி சுவாமி? அப்படியா?
அவர் உடம்பிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவு நரவலாக கொண்டு வந்து நரவலால் ஒரு கோட்டை கட்டி கோட்டைக்குள் அமர்ந்திருக்கிறான் இரண்டியாக்குதல்.
கட்டி. அப்படியா?
வெளிப்பக்கம் பார்த்தால் துர்நாற்றம் வீசும், அருகில் யாரும் செல்லவே முடியாது.
உண்மைதான்.
ஆனால் அது உள்ளே சென்று பார்த்தால் அத்தர், புனுகு, சவ்வாது, சந்தனம் என்று சொல்லக்கூடிய வாசன திரவியெல்லாம் உள்பக்கத்திலே பூசி அதன் உள்ளே ஆசைப்பட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறான் இரண்டியாக்குதல்.
அப்படியா?
என்று நாம் தப்பித்து விட்டால் நமக்கு மரணமே வராது என்ற மம்மதியோடு அமர்ந்து கொண்டிருக்கிறான் நம் மடையன்.
அப்படியா சுவாமி?
அண்ணவனைத்தான் அடிக்கலாம் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறேன்.
சுவாமி, திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கீங்களா?
ஆமா, எப்படி கொல்லலாம், எப்படி கொல்லலாம், எந்த சமயத்தில் கொல்லலாம் என்று அவனோடு இருந்து கொண்டிருக்கிறேன்.
எப்படி சுவாமி? அப்படியா சுவாமி?
ஆமா ஆமா.
எப்படி கொல்ல போறீங்க சுவாமி?
எப்படி?
எப்படி?
ஓஹோ உமா, அவனை எப்படி கொல்ல வேண்டும் என்ற திட்டத்தை நான் தீர்த்து விட்டேன்.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
வெள்ளை பன்றி
வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேதனை கொள்வேன்.
வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேதனை கொள்வி, அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பி,
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன்.
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பி, பதுகை தருவேனே. வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேதனை கொள்வி.
வெள்ளை பன்றி உருவம் வேதனை கொள்வேன்.
பூமாதேவி, இதுவரையிலும் நான் எடுத்த அவதாரங்கள் இரண்டு அவதாரங்கள்.
சுவாமி, இரண்டு அவதாரம்
கிரேதா, திரேதா, துவாபரை, கலியுகம் என்று சொல்லக்கூடிய யுகங்கள் நான்கு.
உண்மைதான்.
அந்த முதலகத்திலிருந்து கிரேதாயுகத்தில் எடுத்த முதல் அவதாரம் மச்சம் என்று சொல்லக்கூடிய சேல்கண்டை மீன் அவதாரம்.
அவதாரம் அப்படியா?
இதற்காக எடுத்தேன். சோமகாசுரன் என்பவன் பிரம்மதேவனை அடிதண்டமாக அடித்து இந்த நான்கு வேதங்களை கவர்ந்து கொண்டு ஆடிக்கிட்டு செல்லக்கூடிய சமுத்திரத்தில் சென்று மறைந்து விட்டான்.
அடித்து கவர்ந்து கொண்டு.
ஏன் தெரியுமா?
அப்படியா சுவாமி?
பிரம்மதேவனோ நான்கு வேதங்களை கருத்தில் கொண்டுதான் அரக்கர்கள் அழிய வேண்டும், தேவர்கள் வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு ஏற்றால் போல் உலகத்தை படைக்கிறான். இந்த வேதங்களை கவர்ந்து கொண்டு நாம் வந்துவிட்டால் நம் விருப்பம் போல் இந்த உலகத்தை படைக்கலாம், தேவர்கள் அழியும்படியாகும் அரக்கர் கூட்டம் வாடும்படியாக உலகத்தை படைக்கலாம் என்ற எண்ணத்தோடு பிரம்மதேவனை அடித்து நான்கு வேதங்களை மீட்டுக் கொண்டு சென்று மறைந்து விட்டான் ஆடிட்டு சொல்லக்கூடிய சமுத்திரத்தில். ஓடி வந்தான் பிரம்மதேவன்.
அப்படியா?
தந்தையே, உங்கள் கட்டளையை சிறமேல் கொண்டு செய்து கொண்டிருந்தேன். ஆனால் சோமகாசூரன் என்னை அடித்து வேதங்களை கவர்ந்து கொண்டு சென்று மறைந்து விட்டான் ஆழிக்குள்ளே என்று உரைத்தான். மகனுடைய குறை தீர்க்க என்பதற்காகவே நான் எடுத்த முதல் அவதாரம் மச்சம் என்று சொல்லக்கூடிய சேல்கண்டை மீன் அவதாரம் எடுத்து ஆழிக்குள்ளே சென்று சோமகாசுரனை கொன்று வேதங்களை மீட்டெடுத்து பிரம்மந்தவர் கடத்திலே கொடுத்தேன். அது முதல் அவதாரம்.
அப்படியா?
இரண்டாவது அவதாரம் தூர்வாச முனிவர் என்ன செய்தார்? ஒரு சமயத்திலே ஆண்டவனாக என்னை பார்க்கின்ற வருகின்ற பொழுது அந்த திதி என்று சொல்லக்கூடிய பெண்மணி, காசிய முனிவருடைய மனைவி திதி, அவருடைய மக்கள் எல்லாம் 66,000 கூட அரக்கர் கூட்டங்கள். தன் அரக்கர் கூட்டம் எல்லாம் அடித்துக் கொண்டு வருகிறது என்று இதை அடிப்பவர் யார்? நாராயணன் தான். அதனால் நாராயணனுடைய மனைவி லட்சுமி தேவி ஒரு பெண் தானே, நாமளும் ஒரு பெண் தானே, ஒரு பெண்ணுடைய மனது மற்றொரு பெண்ணுக்கு தான் தெரியும் என்று நேராக வைகுந்தம் வந்தார்.
அப்படியா?
வைகுந்தம் வந்து லட்சுமி தேவியுடைய பாதத்தை பணிந்தார்.
அப்படியா?
பணிந்தவுடன் அவள் சூடியிருந்த மாலையை எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுத்தார். பெண்ணே, இந்த மாலை உன் கரத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த அரக்கர் கூட்டம் அடியவே அழியாது என்று வரத்தை கொடுத்தார் லட்சுமி தேவி.
அப்படியா சுவாமி?
மாலையை பெற்றுக் கொண்டு வரும்போது தூர்வாச முனிவர் பார்த்து விட்டார். பெண்ணே, நீ எங்கிருந்து வருகிறாய்? வைகுந்தம் சென்றேன், லட்சுமி தேவியை பார்த்தேன், இந்த அழகான மாலையை பெற்றுக் கொண்டு வருகிறேன் என்று உரைத்தார் அந்த பெண்மணி திதி. இந்த மாலை உன்னிடத்தில் இருந்தால் தவறு என்று எனக்கு கொடு என்று கேட்டார். இல்லை என்றால் உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன் என்று உரைத்தபடி தூர்வாசர் யார்? கோபத்திலே சிறந்தவர், ரோமத்துக்கு 7,000 மடங்கு கோபம் படைத்தவர் தூர்வாச முனிவர். அதனால் அவருக்கு பயந்து மாலை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து விட்டார் அந்த பெண்மணி. அந்த மாலையை கொண்டு சென்றால் மாலை யாரிடத்தில் இருக்கிறதோ அவருக்கு செல்வம் பெருகும். அவரோ முனிவர், பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகிறார்? அதனால் மாலை நம் கழுத்தில் இருப்பதை விட நமக்கெல்லாம் தலைவன் யார்? பொன்னுலக வேந்தன் தெய்வேந்திரன். அவனுக்கு சென்று மாலையை கொடுக்கலாம் என்று நேராக சென்றார் பொன்னுலகம். அப்படி செல்கின்ற போது தெய்வேந்திரனோ அயனாவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளையானை மீது வந்து கொண்டு அம்பாரி மீது உலகமெல்லாம் சுற்றி வந்தான். அப்படி பார்க்கின்ற போது, ஓஹோ, இப்பேற்பட்ட காட்சி நான் இதுவரை பார்த்ததில்லை, இதற்கெல்லாம் காரணம் இந்த மாலை. அதனால் தெய்வேந்திரா, இந்த மாலை உனக்கு நான் பரிசாக தருகிறேன் அப்படி என்று சொன்ன உடனே தெய்வம் என்ன செய்திருக்கணும்? யானையை விட்டு கீழே இறங்கி வந்து மாலை வாங்கியிருக்கணும். சில பேருக்கு நான் கொடுத்த தான் என்ற ஆணவத்தோடு தாங்க வை, தாங்க வச்சு போ, நான் எடுத்துக்கிறேன். எந்த பொருளா இருந்தாலும் கொடுக்கின்ற பொருளை மரியாதை வந்து வாங்கணும். அதான் முதல் பழக்கம். அதை விட்டுவிட்டு யானை மத்தத்தை சுடிவிட்டான் தெய்வந்தன். மாலை அந்த வட்டு வந்து யானை காதுல புந்துருச்சு. யானை கால வட்டு போத யானை சும்மா இருக்குமா? மாலை கீழே போட்டு மெரிச்சு நாசம் செய்து விட்டது. பார்த்தான் தூர்வாசபடி, அடப்பாவி தெய்வந்திரா, சக்தி வாய்ந்த மாலை உனக்கு நான் பரிசாக கொடுத்தால் அதன் மகிமை அறியாமல் யானையின் மட்டத்தை சுட்டிவிட்டாய். யானையை வண்டு வந்தது, அதனால் அதை காலில் போட்டு மிதித்து விட்டது. இதற்கெல்லாம் காரணம் 30 கோடி தேவர்கள் தலைவன் என்ற ஆணவம் தானே. அதனால் இந்த பொன்னுலகம் இருமயமாக போக வேண்டும். தேவருக்கு நரை திரை மூப்பு பிணி சாக்காடு 5 வரை வேண்டும் என்று சாபித்து கொடுத்து விட்டு அவர் போய்விட்டார். பார்த்தாங்க தேவர்கள், ஐயோ இந்த சாவு விலக வேண்டும் என்றால் யாரை பார்க்க வேண்டும்? வைகுந்த வாசன் என்னை பார்த்தாங்க. அப்படி என்றால் மேருகிரி வழியை பத்தாகும், திருப்பார் கடலை பாண்டமாகும், சந்திரனை தூணாக நிறுத்தி வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கைதாக கொண்டு அமுதம் கடைந்தால் அந்த அமுதத்தை நீங்கள் எல்லோரும் உண்டால் உங்கள் சாபமெல்லாம் விலகிவிடும். நான் வைக்கிறது ஒன்று. தேவர் ஒருவரமாகவும் அரக்கர் கூட்டம் ஒருவரமாக நின்று கொண்டு அமுதை கடைக்கின்ற போது அந்த மேருகிரி மலை அப்படியே சாய்ந்து விட்டது. எல்லாரும் அடிக்கடி கோவிந்தா என்று அழுகினார்கள். என்ன செய்தேன்? இரண்டாவது அவதாரம் பூர்வம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம் எடுத்து மேருகிரி மலையை முதுகிலை தாங்கிறேன். அது இரண்டாவது அவதாரம்.
அப்படியா?
ஆனால் இப்போது இருக்க போகின்ற அவதாரம் இது மூன்றாவது அவதாரம். வெள்ளை பன்றி,
வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேந்தனை கொள்வி.
அப்படியா சுவாமி?
வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேந்தனை குல்வி அந்த வீட்டா ஆதரிப்பி,
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பி.
அந்த வீட்டா ஆதரிப்பி பதுகை தருவி நீ. வெள்ளை
வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேந்தனை கொள்வி.
அதனால் நான் இப்போது சென்று மனம் உண்டுகின்ற வெள்ளை பன்றியாக கூறிய கொம்புகளோடு சென்று அண்ணவனை கொன்று குவித்து விட்டு நான் வருகிறேன்.
சென்று சென்று அப்படியா?
ஆவலோடு.
அப்படியா ஆகட்டும் சுவாமி. சுவாமி, ஆனால் ஒன்று என்ன தெரியுமா?
ஆனால் ஒன்றா?
ஆமாம் சுவாமி.
இந்த ஆனால் என்ற வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தம் உண்டு.
அப்படியா?
நல்லா போயிருக்கும் ஒரு குடும்பம், பொம்பளை ஆமா ஆமா அதான் இவதான், அந்த ஆனான்ற வார்த்தை தான் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். இப்ப நீ ஆனால் என்று அர்த்தம் என்ன காரணம்?
என்ன தெரியுமா? நீங்களோ வெள்ளை பன்றி உறவு கொண்டு அந்த வேந்தனை கொல்ல போறீங்க சுவாமி.
நிச்சயமாகவே
அந்த வேந்தனை கொன்றுவிட்டு அந்த வெள்ளை பன்றி ரூபத்தோடு என்னை காண வேண்டும் சுவாமி. அந்த வெள்ளை பன்றி உருவத்தை நான் பார்க்க வேண்டும் சுவாமி.
இதுதான் தவறு.
ஏ
நம்முடைய இன்னல் தீர்ந்தால் போதும், துயரம் மறைந்தால் போதும், கஷ்டங்கள் விழுந்தால் போதும் என்றுதான் ஒரு பெண்மணி வாழ வேண்டும். அந்த வெண்பண்டி அவதாரத்தை பார்த்தால் என்ன, நீ பார்க்காவிட்டால் என்ன? அந்த இரணியாக்கள் மடிந்தால் மட்டும் போதும், அதுதான் உன் எண்ணம். அதை விட்டுவிட்டு உருவத்தை பார்ப்பது தவறு, வேண்டாம்.
சுவாமி வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்கள் சுவாமி. சுவாமி, அந்த வெள்ளை பன்றி உருவத்தை நான் பார்த்தே ஆக வேண்டும் சுவாமி.
கோமாதேவி, கல்லானாலும் கணவன், சிறு புல்லாக இருந்தாலும் அவன் தான் தொட்டு தாலி கட்டிய புருஷன்.
சுவாமி, உண்மைதான்,
அவன் வார்த்தைக்கு எல்லா பெண்களும் மரியாதை கொடுக்க வேண்டும். அதனால் என் வார்த்தை மீறி நீ பேசாதே.
உண்மைதான் சுவாமி.
இந்த உலகத்தில் வேற எதை வேண்டுமானால் கேள், அந்த வெண்பண்டி அவதாரத்தை மட்டும் பார்க்க வேண்டாம்.
சுவாமி, நீங்க என்னதான் எடுத்து உரைத்தாலும் அதுக்கு ஈடாகாது. அந்த வெள்ளை பன்றி உருவத்தை நான் பார்த்து ஆக வேண்டும் சுவாமி. அந்த வேதனை கொன்றுவிட்டு வெள்ளை பன்றி உருவத்தோடு என்னை வந்து காட்சி அளிங்கள் சுவாமி.
விதி யாரை விட்டது? வருவது வந்தே தீரும். வரதே வாசல நிக்காது. வரணும் தான் வரும், நடக்கணும் தான் அதெல்லாம் நடக்கும். சரி, உன் விருப்பமே என் விருப்பம்.
அப்படியா?
எனக்காக இல்லாவிட்டால் உனக்காக அரக்கனை கொன்றுவிட்டு அந்த உருவத்தோடு வருகிறேன்.
அப்படியா?
காத்துக் கொண்டிரு.
அப்படியா சுவாமி? உங்களுக்காக நான் வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பேன் சுவாமி.
நிச்சயமாகவே.
அப்படியே ஆகட்டும்.
அவன் அடிச்சாடியே ஏற்கனவே கட்டு கட்டா வீங்கி போயிருக்கு. நரவலால் கோட்டை கிட்ட இதுதான் சரியான இடம். சீக்கிரமாக ஏற்பாடு செய்து நான் நரவல் கோட்டைக்குள் அமர்ந்து விடுவேன்.
ஏய் யாராவா, நல்லா கேட்டுக்கோ. நம்ம என்ன கோட்டை கட்ட போறோம்? பி கோட்டை கட்ட போறோம். அதனால நீ என்ன பண்ற, மருவத்தூர்ல இருந்து இந்த ஊர்ல இருந்து மருவத்தூர் வரைக்கும் இருக்கிற கக்கூசு பூரா நீ கான்ட்ராக்ட் எடுத்துக்கோ. மருவத்தூர்ல இருந்து திண்டிவனத்துல வரைக்கும் இருக்கிற எல்லா கக்கூசும் நான் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறேன். ஐயாவுக்கு நரவலால கோட்டை கட்டணும்ல.
ஏய், ஏண்டா ஒரு துவாரம் கூட தெரியக்கூடாது. ஆகட்டும்.
ஆறு அடிக்கும் போது ஏன் வாயை திறக்கிற? உள்ள போதா இல்லையா?
வியாபார போராட்டம் டேய்.
கீதை பெய்தா இருக்குங்க, அந்த மாதிரி இருக்குதா?
ஏய், கோட்டை கட்டி விட்டீர்களா?
கோட்டை கட்டி விட்டோம்.
வாயிற்படியிலே சர்வ ஜாக்கிரதையாக காவலிருங்கள்.
நாங்க காவல் இருக்கிறோம், நீ வாயை திறக்காத.
திறக்க மாட்டேன்.
வீர வாயை திறக்காத. ஏய், மகாராஜா உயிரை நம்ம தான் காப்பாற்றணும்.
ஆமா என்ன?
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். நாம வெளியில இருக்கிறோம், நாம பசிச்சா சோறு துண்ணுவோம்.
ஆமா ஆமா.
மகாராஜா பீ கோட்டை உள்ள இருக்கிறாரு, அவருக்கு பசி எத்தனை துண்ணுவாரு?
ஆமா. டீ துருவாயா?
ஐயா துண்ணுவாரியா?
ஆமாடா.
இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமா
ஏய், காவல சரு கரெக்டா இருக்கணும். உத்தா போடுறா. வாடுறா உத்தார், வாடுறா உத்தார், வாடுறா உத்தார். ஏய், நம்மள மீறி எவனோ வர போறான்.
ஆமாடா.
உக்காந்து காவல் காப்பண்டா என்ன இப்போ?
ஆ
ஆடுறா உத்தார். ஐயா, செருப்பு கைட்டு அடிப்பேன்.
என்னடா?
நாமான கம்முன்னு உக்காந்தா சொரியில வந்து
வெறும்டா.
காலு விட்டுருண்டா. என்னடா அடிச்சு பேசுற?
டேய், என்னடா என்ன அடிக்கிறா?
நான் எங்கடா உன்ன அடிக்கிறேன்? சிவசிவான்னு உக்காந்துக்கிறேன், நான் அடிச்சேன்ற. ஐயோ ஐயோ, மகாராஜா பண்ணு,
என்னடா?
மகாராஜா பண்ணு,
ஏய், வாசனைக்கு வாசனைக்கு வந்துருக்க ஆட்சி துரத்துறா.
மகாராஜா பண்ணு.
வாசனைக்கு வந்துருக்க ஆட்சி துரத்துறா.
ஐய் பண்ணி போ. பண்ணி பண்ணியா என்ன மட்டும் சாவடிக்காத, உனக்கு போறான்னு கூட பீ தாரா.
ஆண்டா டேய்,
என்ன நீ செத்து போடா.
ஏவல் தரா ஒரு கூடியா
என்னடா எப்பா பண்ணி பேசுதியா?
பேசுற பண்றாதியா?
பேசுற.
இவர்கள் காவலர். கூறிய கொம்புகளோடு வெண்பன்றி அவதாரத்தோடு இவ்வளவு பெரிய கொன்னி இந்த உலகத்தில் இருக்கிறதா என்ற சந்தேகத்தோடு அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் ஓங்கி இருக்கிறதே, இது உருவமா மாய உருவமா என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
இவள் இருவரும் காவல்காரர். ஆனால் நான் வந்திருப்பது ஆண்டவன் என்று அறியாமல் ஊழ அமர்ந்து கொண்டிருக்கிறான் அரக்கன். இதோ மகிழ்ச்சி. இதோ இந்த கூரிய கொம்புகளால் கோட்டையை கலைத்து உள்ளே சென்று அரக்கனை கொள்கிறேன்.
ஹை பண்ணி போ, ஹை ஹை பண்ணி போ. ஹை.
இந்த இடம் சும்மா இருப்பான் அந்த இடம். இரண்யாக்கன் மாண்டு வடிந்து விட்டான். இந்த சந்தோஷமான செய்தியும் இந்த உருவத்தோடு வருகிறேன் என்று பூமாதிபதியத்தில் சத்தியம் செய்திருக்கிறேன். இந்த உருவத்தை மாற்றாமல் இதோ நானே செல்கிறேன்.
ஐயா, பண்ணி வந்து மகாராஜாவை சாவடிச்சிடுச்சு. நாம இனிமே என்னடா பண்ண போறோம்? என்னதான் சொல்ற நீ?
என்னடா பண்றது?
ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல?
ஆமாண்டா.
போய் சேரு, போ. போடா.